ஜெயலலிதாவின் கனவை நினைவாக்குவேன், வாக்கு சேகரிப்பில் deepa பேச்சு. ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை சார்பில் போட்டியிடும் deepa நேதாஜி நகர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது வாக்காளர்களிடம் பேசிய அவர், தான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் பெண்களின் பிரச்சனைகள் மற்றும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, தமிழகத்தில் உள்ள தொகுதிகளில் இத்தொகுதியை முதன்மை தொகுதியாக மாற்றி காட்டுவேன் என்றார். ஜெயலலிதாவின் கனவை நான் நினைவாக்குவேன் என்றதுடன் மக்களுக்காக யார் உழைப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியும், அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்றார். பணத்திற்காக வாக்களிக்காமல் பாசத்திற்காக வாக்களியுங்கள் என்று தெரிவித்தார்.
குறிப்பாக படித்த இளைஞர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தரப்படும். புதியதொரு அரசியல் திருப்பம் உருவாக்க வேண்டும். பணத்திற்காக ஓட்டளிக்கும் கலாச்சாரத்தை அனைவரும் கைவிட்டுவிட்டு நாட்டுக்காக, மக்களுக்காக, உண்மையானவர்களுக்காக, மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய நல்ல எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அது யார் என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். தமிழ்நாடும் தமிழக மக்களும் என்னுடைய இரு கரங்களாக, இரு விழிகளாக இருந்து நான் அதற்காக மட்டுமே என்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிப்பேன் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன். ஆர் கே நகர் தொகுதியை தமிழகத்திலேயே முதன்மையான தொகுதியாக மாற்ற வேண்டியது அம்மாவுடைய கனவு. அதை நான் நிறைவேற்றுவேன்.